வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகாவில் தக் லைஃப் திரைப்படம் இருக்குது பார்த்தீங்களா, அதை போடக்கூடிய தியேட்டர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் யாரோ ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு. உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லிருச்சு? அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிருச்சு. தியேட்டர்களுக்கு தீ வைக்கப்படும் அப்படின்னு யாராவது மிரட்டினா தீயை அணைக்கக்கூடிய கருவியை பொறுத்துங்க, போலீஸ் பாதுகாப்பெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிருச்சு. இதில் காமெடி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே அந்த தக் லைஃப் படத்தை பார்க்கறதுக்கு ஒருத்தன் கூட போகிறதில்ல. படம் அவ்வளவு கேவலமாக இருக்குது, குப்பையாக இருக்குது. கர்நாடகா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டானுங்க, இவங்க தான் மாட்டிக்கிட்டாங்க, அவங்க தான் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலையில, கிரேட் எஸ்கேப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழல் தான் நிலவிக்கு இருக்கு. இதில் கர்நாடகாவில் திரையிடக்கூடிய தக் லைஃப் படத்துடைய அந்த படத்தை போடக்கூடிய தியேட்டருக்கு பாதுகாப்பு வேணுமா, போலீஸ் பாதுகாப்பு. உள்ள தியேட்டருக்குள்ளே ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருப்பாங்க, தியேட்டருக்கு வெளியே ஒரு 4 போலீஸ் இருக்கணுமா? உள்ளே போகக்கூடிய அந்த சேலாகக்கூடிய டிக்கெட் விலையை விட போலீஸுக்கு டீ வடை காஃபி இருக்குது பார்த்தீங்களா, அது வாங்கி கொடுக்கக்கூடிய செலவு அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக எக்ஸ்பிளைன் பண்ண எம்பிக்கள் குழுவை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணாங்க. மொத்தம் 7 குழுக்கள், 59 எம்பிக்கள் டோட்டலாக 33 நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு ஆபரேஷன் சிந்தூர்னா என்ன, எதுக்காக இதை நாங்கள் பண்ணணும், எங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க நம்ம இந்திய குழு. உதாரணத்துக்கு கொலம்பியாவை எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தில் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணாங்க கொலம்பியா. நம்ம எம்பிக்கள் குழு போய் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அவங்க கொடுத்த ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்காங்க, பாகிஸ்தானுக்கு கொடுத்த சப்போர்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இதுதான் இந்தியாவுடைய வெற்றி. இதை பார்த்துட்டு கதறி போன பாகிஸ்தானு இந்த புலியை பார்த்துட்டு பூனை சூடு வச்சுச்சு அப்படின்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி நாங்களும் குழு அனுப்புவோம் அப்படின்னு 2 குழுவை அனுப்பியிருக்காங்க. 5 நாடுகளுக்கு அனுப்பியிருக்காங்க. அதில் ஒரு குழு யாருன்னா பிலாவல் பூட்டோ இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தலைமையிலான குழு அமெரிக்கா போயிருக்கானுங்க. அமெரிக்காவில தான் தரமான சம்பவம், அசிங்கப்பட்டிருக்காங்க பாகிஸ்தானு. என்னன்னா, பிராட் ஷெர்மேன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், அவர் பாகிஸ்தானுடைய குழு கிட்ட சில கேள்விகள் எழுப்பியிருக்காரு. முதல் கேள்வி என்ன, 2002 அமெரிக்கா ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர், அவரை ஜெய்சி முகமது தீவிரவாதிகள் கொலை பண்ணாங்க, அந்த ஜெய்சி முகமது அமைப்புக்கு நீங்க அடைக்கலம் கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இரட்டை கோபுர தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, எவ்வளோ பேர் இறந்து போனாங்க, ஸோ அதற்கு வந்து நியாயம் கொடுக்கணும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஜஸ்டிஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக CIA வந்து களமிறங்குறாங்க. பின்லேடனை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்குறாங்க. அந்த நேரத்தில் பின்லேடனுக்கு அடைக்கலம் கொடுத்தது பாகிஸ்தானு, ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, பின்லேடனை தூக்கக்கூடிய ஆபரேஷன்ல ஒரு பாகிஸ்தானை சேர்ந்த மருத்துவர் CIAவுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
அதனால பாகிஸ்தான் அந்த மருத்துவரை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி 33 வருட சிறை தண்டனை அந்த மருத்துவருக்கு கொடுக்குறாங்க. ஒரு தீவிரவாதிய, சர்வதேச பயங்கரவாதிய தூக்குறதுக்கான ஒரு ஆப்ரேஷன்ல ஹெல்ப் பண்ணாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த மருத்துவருக்கு 33 வருட சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் கொடுத்தீங்க? இது மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி, பாகிஸ்தானில் வசிக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், ஹிந்துக்கள், கிறிஸ்தவர்கள், அகமதியா இஸ்லாமியர்கள், இவங்கெல்லாம் பல துன்பத்துக்கு ஆளாகிறாங்களே ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை பிராட் ஷெர்மன் வந்து எழுப்பியிருக்காரு பாகிஸ்தான் குழு கிட்ட. ஒரு பதில் வரல. எடுத்தேன் பாரு ஓட்டம், மார்க்கெட்டுன்னு கூட பார்க்கலையே அப்படின்னு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி அதை முடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சியை பாதியிலே முடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிருக்காங்க பாகிஸ்தானுடைய குழு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தேசிய ஊடகத்தில் பேசுபொருளான அமித்ஷாவுடைய மதுரை நிகழ்ச்சி அப்படிங்கிறது மூணாவது டாபிக். அண்ணாமலையுடைய பேரை உச்சரித்த உடனேயே சவுண்டு வந்துச்சு பார்த்தீங்களா? அமித்ஷா கூட பார்த்து சிரிச்சார்ல. இதை நேஷனல் மீடியாக்கள் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா முழுவதும் மூளை முடுக்கெங்கும் இந்த வீடியோ வந்து இப்போ ஷேர் ஆயிருக்கு. அண்ணாமலைக்கு என்ன இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை தொண்டர்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் மீடியா இந்தியா டுடேலாம் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அமித்ஷா பக்கத்தில் அண்ணாமலைக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சுல, கட்சியுடைய புரோட்டோகாலை மீறி இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆக்சுவலாக அமித்ஷா வராரு, டெல்லியிலேருந்து ஒரு தலைவர்கள் வராங்கன்னா அந்த மாநிலத்தை சேர்ந்த சென்ட்ரல் மினிஸ்டர் இருக்காங்களே, அவங்க அந்த தலைவருக்கு பக்கத்தில் உட்காரணும், கட்சியுடைய மாநில தலைவர் பக்கத்தில் உட்காரணும். ஒரு பக்கத்து கட்சியுடைய மாநில தலைவர், இன்னொரு பக்கத்து அந்த மாநிலத்தை சேர்ந்த சென்ட்ரல் மினிஸ்டர் பக்கத்தில் உட்கார்றது தான் புரோட்டோகாலாம். ஆனால் என்ன நடந்துச்சு? அமித்ஷாவுக்கு பக்கத்தில் கட்சியில் எந்த பொறுப்புலையும் இப்போ இல்லாத அண்ணாமலைக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. இதுதான் அண்ணாமலையுடைய பவரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேஷனல் மீடியாக்கள் இதை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக், தமிழகத்தில் நடந்த அதிர்ச்சி. என்னன்னா, சென்னையில் கரெக்டாக சொல்லணும்னா கோவிலம்பாக்கம் அப்படிங்கிற பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியில் 3 வீடுகள் மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கு. இந்த பெட்ரோல் குண்டை வீசினது யார் தெரியுமா? பள்ளி மாணவர்கள். 10வது, 11வது, 12வது படிக்கக்கூடிய மாணவர்கள் 3 வீடுகள் மேலே பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க. எதுக்காக பெட்ரோல் குண்டு வீசினாங்க? பெட்ரோல் குண்டு எப்படி அவங்க கிட்ட கிடச்சிச்சு, கையில் கிடச்சிச்சு? இந்த கோணங்களில் இப்போ காவல்துறை விசாரணை நடத்துகிறாங்க. தனிப்படைகள் அமைத்து அந்த பெட்ரோல் குண்டு வீசினானுங்க பார்த்தீங்களா, அவங்கள கைது பண்ண இப்போ வந்து தேடிட்டு இருக்காங்க தமிழக காவல்துறை. இது நாலாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.